ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்காடு போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ ஒகேனக்கல் போயிட்டு வந்தோம். பட் அந்த வீடியோவை இப்போ தான் போஸ்ட் பண்ணுறோம். நடுவில் நாங்கள் குற்றாலம், தென்காசி, சஷ்டி எல்லாம் போனதுனால இந்த வீடியோ போடாமல் நின்று போச்சு.
நானே இது வரைக்கும் நான் இந்த இடத்துக்கு வந்தது இல்லை.
ஸோ ஒகேனக்கல்லில் வந்து பரிசலில் போயிட்டுருக்கோம்.
நாங்கள் போகிறதெல்லாம் வேறு. உங்கள் லக்கு இது.
பரிசலில் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பரிசல் நாலு பேருக்கு அப்படின்ற மாதிரி வாங்கினாங்க. ப்ளஸ்ஸு கொஞ்சம் காசு அதிகமாக கொடுத்தோன்னே உள்ளே அந்த சினிமா ஷூட்டிங் ஏரியான்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. அந்த அருவிகள் ஊற்றுற இடத்துக்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. ஸோ இப்போ நாங்கள் அதுக்கு போயிட்டுருக்கோம். நிறைய பேர் அதே மாதிரி வராங்க பாருங்கள். அருவி வருது. அருவி கிட்ட போகும்போது வேகம் அதிகமாக, தண்ணியோட வேகம். ஸோ பரிசல் ஓட்டுறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை அந்த எதிர் தண்ணியில் வேகத்தில் போகும்போது எதிர எடுத்துகிட்டு போகிறாங்க.
அந்த எதிர போய் வராங்க பாரு, அதான் விஷயம்.
கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருக்குது. ஏன்னா தண்ணியோட ஆழம் வந்து அங்கே ஒரு நூறு அடி கிட்ட சொன்னாங்க.
போய் வராங்க வராங்க, அந்த மாதிரி சுற்றி வருவாங்க.
அவ்வளோ ஆழத்தில் போகும்போது லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க சேஃப்டியாக தான். பட் இருந்தாலும் பயம் இருக்குது உள்ளுக்குள்ளே.
எதிர தண்ணியோட வேகம் அதிகமானாலும் ஓரம் போய் போவாங்க.
ஏன்னா இந்த மாதிரி நீச்சல் தெரியாத இடத்துல நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
ஸோ சேஃப்டியாக தான் கூப்பிட்டு போகிறாங்க.
நல்லா சென்டரா உள்ள வா.
அவங்க சைடில் எல்லாம் பக்கத்தில் உட்கார சொல்லி, சென்டராக உட்காருங்க, சாயாதீங்க.
சாயாத சாயாத
நான் சாய மாட்டேப்பா.
ஸோ தண்ணி எதிர்வாட்டத்தில் ஓட்டி போக முடியாத ஓரமாக போய் அப்படியே அங்கே கிட்ட கொண்டு போனாங்க.
சாயாத. என்ன இங்கே வா, முன்ன நான் உட்காந்து வெட்டு வெட்டிக்கெல்லாம் உட்காரு.
அந்த அருவி ஊற்றுறதுக்கும் அதுக்கும் செம்மையாக இருந்ததுங்க.
தண்ணி அப்படியே அழுது அதுக்குல தண்ணி உள்ள வரும். அது போய் சுற்றிட்டாங்கன்னா அப்படியே வெளியே போயிடும் அப்படியே, அவ்வளோதான்.
பசங்க எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. என்ன ஸ்பீடு வருது பாருங்கள் தண்ணி. இது சாதாரண டைமில் வர தண்ணி.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
இது மழை டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த லெவல்
இங்கதான் த்ரில்லிங்கா இருக்கு.
இங்கே பாரு ராசினி, சூப்பராக இருக்குதா?
ஃபுல்லாக தண்ணி போகும். ஸோ ஒகேனக்கல்லில் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணி வருதுன்னு வாங்க பாருங்கள்.
அஞ்சு ஆறு அஞ்சு ஆறா கவுண்ட் பண்ணிட்டாங்க மேடம்.
அந்த மாதிரி டைம்லாம் ஃபுல்லாக தண்ணி போகும். ஸோ இந்த அருவி வந்து ஐந்து அருவின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த.
இந்த வேகம் என்ன பண்ணும் பாரு ஆளுங்களை. இந்த வேகம்லாம் ரொம்ப கம்மி பிரேமா.
எங்கள் பொண்ணு அதை அப்படியே கவுண்ட் பண்ணிட்டா. இன்னும் ரெண்டு, அந்த பக்கம் மூணு பா போயிடுச்சு ஆல்ரெடி. செம்மையாக இருந்ததுங்க இந்த இடத்துல வந்து அப்படியே சுற்றுறன்னார் அந்த போட்டு ஓட்டுற அண்ணன். ஐயா நீங்கள் சுற்றாதீங்க, எங்களுக்கு ஏற்கனவே சுற்றுது அப்படின்ட்டு.
ஏய் கையை எடுக்காத, இங்க மூஞ்சிங்களை பாரு.
ஆ, ஆ, ஆ. உனக்குதான் திருப்பி பிடிக்கிற கஷ்டப்பா கஷ்டப்படுறது எனக்கு.
பாருங்கள், அந்த போட்டில் எடுத்து வந்து தண்ணியை சுற்றுறாரு எங்களை தண்ணியில்.
ஆ அம்மா வேணாப்பா வேணாப்பா, எதுக்கு வேணாம், அம்மா ரிஸ்க் எதுக்கு வேணாம்.
அடிக்கிற விடுமா.
கொஞ்சம் அதுவும் த்ரில்லிங்காக தான் இருக்குது சுற்றுறது.
இது போதும், இந்த அளவுக்கு போதும். ராசினி மூஞ்சி கட்ட
எல்லாம் எப்பப்பா என்ஜாய் பண்ணுவோம், அந்த டைம்ல என்ஜாய் பண்ணுவோம்ப்பா.
பசங்க பாருங்களேன் உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு வராங்க.
செம்மையா சுத்துறாரு அவரு.
அது பாருங்கள், அந்த போட்டு எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுறாங்க பாருங்க பின்னாடி. அவர் மாதிரி சுற்றுனாங்கன்னா பயமாக இருந்தது எனக்கு. ஸோ அது வரைக்கும் முடிச்சுட்டு
பிரேமா கட்டுறது பாரு.
ம்
அங்கே ஒரு படிக்கட்டுக்குது, அங்கே எடுத்து வந்து எங்களை மேலே ஏற்றிட்டாங்க.
அதுதான் பிடிக்கிறேன்.
ஸோ நாங்கள் மேலே வந்து வியூ பாயிண்ட்லேருந்து இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். அந்த ஃபால்ஸ் அது வருது பாருங்கள், அந்த வழியாக தான் நாங்கள் உள்ளே வந்தோம். உள்ளே வந்துட்டு இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி வந்தோம். ஸோ அந்த அந்த லாஸ்ட்லேருந்து வந்து இந்த ஃபால்ஸ் கிட்ட கூப்பிட்டு போனாங்க. ஃபால்ஸ் கிட்ட கூப்பிட்டு போயிட்டு அந்த இந்த ஃபால்ஸ் கிட்ட போய் ரவுண்ட் அடித்து திருப்பி இந்த படிக்கட்டாண்ட இட்டு வந்தாங்க. ஸோ ஒகேனக்கல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம் ஒரு நாள். நீங்களும் ஒகேனக்கல் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள்.